ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய்கூறல் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் தடுத்திடர் வல்லார் இல்லை நின் அருளை தருக இ நல் தருணம் ஈதென்றால் ஆன்மா. குடித்திடில் நின் அருட்பெருமை குறையுமோ குறைந்திடாது என்றாள் ஆன்மா. நடுத்தயவிலார் போன்று இருந்தால் உனக்கு நியாயமோ நண்பனே என்றாள். கடவுளிடம் ஆன்மா கேட்கிறது. வருந்தினும் வருந்தினும் வாயேன் அலன் நான் என்றால் வரத்தினால் நான் பெற்ற மகளே. வருந்தினும் வாயேன் அலன் நான் என்றாள். அதாவது பேசுவது நாதம், நாதம் என்பது காற்றின் இயக்கம். நம் ஐயா திருவாய் மலர்ந்த திருவார்த்தையாவும் இறைவன் வார்த்தை. இதனை அகவலிலே தன்னுரை என்னுரை என்ன இயற்றிய என் தந்தையே என்கின்றார். மேலும் அருட் திருவருட்பாவில் நான் உரைக்கும் வார்த்தையாவும் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நரம் நமரங்கால் நற்றருணம் இதுவே. குறித்து உரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மன குரங்காலே நாணுகின்ற உலகீர் என்றும், உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவனன்றி பகைவன் என உண்ணாதீரெனவும், நான் புனைந்த சொன்மாலை நன்மாலை என்றருளி தான் புனைந்தான் ஞானசபை தலைவன் என்றும், சொல்லுகின்ற என் சிறுவாய் சொன்மாலை அத்தனையும் வெல்லுகின்ற தும்பை என்று மேலணிந்தான் எனவும், இன்னுரை என்றே என்று உலகமெல்லாம் அறிந்திருக்க என்னுரையும் பொன்னுரையே என்று அணிந்தான் எனவும், என்னே அதிசயம் இவ்வுலகத்தீர் என்னுரையில் பொன்னுரையே பொன்னே என மேற் புனைந்து கொண்டான் எனவும், முன்பின் அறியாது மொழிந்த மாலையெல்லாம் அன்பின் இசைந்த அந்தோ அணிந்து கொண்டான் எனவும், நீயே என் பிள்ளை, நீங்கு நின் பாட்டில் குற்றம் ஒன்றும் ஆயோம் என்றும் அணிந்து கொண்டான் என்றும் நம் பெருமான் கூறுகிறார். காரணம், கடவுள் நிலை அருள். அதை ஜீவதயவால் பெற்று கடவுள் நிலை அறிந்து அம்மயமானவர் அல்லவா நம் ஐயா. நடுத்தயவிலார் போன்று இருந்தால் உனக்கு நியாயமோ நண்பனே என்றாள். நண்பன் என்பவன் உயிர்காப்பான் தோழன் என்பது பழமொழி. ஆனால் ஆன்மாவாகிய பெண் இறைவனாகிய ஆணை நெற்றிக்கு நடுவில் இயற்கை உண்மை குணமாக தயவுடன் உள்ளார். நடுத்தயவு வழங்குவது அருட்சக்தி. நான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் உன் பூரண தயவை நடுவாகிய புருவமத்தியில் பெற்று உலகறிவு கடந்து அருளறிவு பெற்று நிற்கும்போது என் உயிர் காக்கக்கூடிய நண்பன் நீதானே. நீ தயவு இல்லாத போல் இருந்தால் சத்தியமா நீ தயவு இல்லாத போல் இருந்தால் சாத்தியமா என வினவுகிறார். தடுத்திடர் வல்லார் இல்லை, நின் அருளை தருகிற நற்தருணம் ஈ என்றால் கொடுத்திடால் ஐயோ நான் நின் பெருமை குறையுமோ, குறைந்திடாது என்றாள். அருள் என்பது கடவுள் தயவு. அதை எப்படி பெறுவது என்பது ஜிவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதி மூணு பாகம் வழங்கி அந்த அருளை அடைய நாம் பெற சத்திய தருமச்சாலை நிறுவி ஜீவதயவால் பூரணமாக பெற்று நின்றதால் உன் அருட்சக்தி வழங்கக்கூடிய தருணம் இது. நான் உன் தயவை புருவமத்தி உள் ஆன்ம அறிவை கொண்டே அறிந்து செயல்பட்டு பூரணமாக நிற்கும் பொழுது நீ கொடுத்தால் நீ எடுத்தெடுத்து உதவினும் என்றும் குறையாத நிதியாகிவிட்டதே, நீ கொடுத்தால் உன் அருள் குறையாது என ஆன்மா கடவுளிடம் கூறுவதாக இப்பாடலை அமைத்துள்ளார். ஏழாவது பாடலில் பொன்சை நின் வடிவை புணர்ந்திடவே நினைத்தேன் ஆன்மா பொங்கியது ஆசை மேல் என்றாள். என் செய்வேன் என்னையும் விழுங்கியது ஐயோ என்னளவு அன்றுகான் என்றாள் ஆன்மா. பொன் செய்யும் உலகரெனையும் உளது குறிப்பையும் குறித்திலார் என்றாள். வன் செய்யும் அவர் வாய் ஓய்வது என் என்றாள். வரத்தினால் நான் பெற்ற மகளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பொன்செய் வடிவை புணர்ந்திடவே நினைத்தேன். கடவுளாகிய ஆணை பெண்ணாகிய ஆன்மா காதலித்து உயரிய பொருள் உலகியலில் அருளியலில் பரமாசுர்பரையாகிய இயற்கை உண்மை தனித்தலைமைப்பதி ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் உடையவர். அது இளங்காலை சூரிய வடிவு. மேலும் அவர் குணம் தயவு பொன்னை ஒத்தது. முன்னோர் சடங்கில் சுண்ணாம்பு நீரில் மஞ்சள் கலந்து பொன்னிறமாகும். நடுவில் ஒரு வெற்றிலை வைத்து சூடம் வைத்து அதை பொருத்தி இடமிருந்து வலமாக மூன்று முறையும் வலமிருந்து இடமாக மூன்று முறையும் சுற்றி இடக்கையால் சுற்றி இடக்கையால் திலகமிட்டு சுற்றியவருக்கு அன்பளிப்பு பெற்று நடுத்தருவில் கொட்டுவார்கள். நம் பெருமான் காற்றின் இயக்கம் மென்மை மனதால் எண்ணி கீதை புரிந்து ஆற்றல் கூடி ஒளி இயக்கமாகிய ஆன்ம அறிவாகிய மஞ்சளுடன் கூடியதால் பொன்வடிவு பெறுகிறார். இந்நிகழ்வை பேருபதேசத்தில் இதற்கு சாட்சியாக இப்போதுதான் சுத்தசன்மார்க்க கொடி கட்டி கொண்டது. இது அவரவர் ஜீவகாருண்ய ஒழுக்கம் நின்று செயல்பட்டு அவரவர் பெறும் இறை அக அனுபவம். மேலும் திருவாய் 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 உன் மெய்மொழி உரைநடை பக்கம் நானூற்றி அறுபத்தொன்றில் நமது கரணேந்திரியங்களை விடுத்து குதூகலத்துடன் விந்து விளக்கமும் நாத ஒளி என்பவற்றால் புறக்கடையில் விளக்கப்படாமலும் ஆண்டவர் ஆண்டவரனது அருள் அற்புத ஞான சுத்த திருமேனியில் மங்கள திருங்கோலத்தை கண்காட்சியாக உடல் குளிய உடல் குலைய உள்ளம் குளிர ஆனந்த கண்ணீர் கொண்டு பரவசத்துடன் தரிசிக்க பெற்று பெரும் புண்ணியமுடவர்களாய் எதிர்பட வாய்க்க பெறவும் நின்றோங்குமா நின்று ஓங்குவோமையானால் என பதிவு செய்கிறார் அரியா. பொங்கியது ஆசை மேல் என்றால் என் செய்வேன் என்னையும் விழுங்கியதந்தோ என்னளவு அன்றுகான் என்றாள். அந்த காதல் வேட்கை என்னை தனக்குள் விழுங்கிக் கொண்டு என் அளவில் நில்லாமை பெறுகின்ற படியால் நான் ஏது செய்வேன் என்கின்றாள் ஆன்மா. கொல் செய்யும் உலகர் என்னையும் உனது குறிப்பையும், அதாவது கடவுள் குறித்திலார் என்றால் கொன் செய்யும் நன்மையை விட்டு தீமையை எளிதில் விரும்பும் உலகவர் உனது குறிப்பு எல்லா உயிரும் இன்பமாக வாழ இறங்கி உதவி செய்து உன் அருளால் பேரின்ப பெருவாழ்வு அடைய வேண்டும் என்று நீ கூறியதாக நான் கூறியால் குறித்துரைக்கின்றேன். குறிப்பை நான் உணர்த்த கோணும் மனங் உறங்காலை நாணுகின்ற உலகில் எனது மெய் உரையை பொய் உரையதான் எண்ணுகின்றனர். வன் செய்யும் அவர் வாய் ஓயுவதில்லை என்றால் வலிய உரைக்கும் அவர் வாய் என்று ஓயுமோ என்றால் ஆன்மா. வரத்தினால் கடவுள் நிலையறிந்து அம்மயமான நான் பெற்ற மகளே இவர் ஆன்மா அறிவு பேரறிவாகி அன்றாடந்தம் கடந்து செல்கிறது. இவர் பேரின்ப வாழ்வடைந்ததால் பெருமை பேரின் பேரின்ப வாழ்வு அடைந்தவர் பெருமையை பெற்றுவிட்டார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.